புதுசாக ஒருத்தனை இறக்கியிருக்கோம். இவனை வச்சு தான் இன்றைக்கி சம்பவமே இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி போட் ஃபிஷிங்கு தான் கிளம்பிட்டோம். 4 பேர் இன்றைக்கி ஃபிஷிங் பண்ண போகிறோம். டேக்கிள்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ராட் ரீல் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போட்டில் ஏறிட்டாங்க. தீவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் இன்றைக்கி ஃபிஷிங் போகிறோம். போட்டுக்காரவங்ககிட்ட கேட்டோம் மீனோட ஆக்டிவிட்டிலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பரவாயில்ல தம்பி, நல்லா தான் இருக்குது, போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இந்த ராட் ரீல்லாம் வச்சு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் வலை போட்டு தான் மீன் பிடிப்போம், தூண்டி தொழில் தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவர் தான் நம்ம நியூ கேப்டன். இவர் கூட தான் நம்ம இன்றைக்கி ஃபிஷிங் போகிறோம்.
ஃபஸ்ட்டு மீன் ஆ இருக்குமா?
ஆ ஆமாண்ணா.
எந்த அளவு?
ஆ இருக்குண்ணா, 1 kg இருக்கும்.
அண்ணா என்னண்ணா
சித்தப்பு
ஒரு 20 மீன் விட்டுட்டேன் அடிச்சு.
சொல்லுங்க, எத்தனை மீன் விட்டீங்க?
ஒரு 20 மீன் விட்டுட்டேன்.
ஆ
ஒரு 5 தான் பிடிச்சேன்.
நீங்கள்
நானா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ஜாண்டி, நீங்கள்
நம்ம ஒரு ஆவரேஜாக ஒரு 7-8 மீன் இருக்கும்.
நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் பேசணும்.
இருங்க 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 இருங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, கூட்டத்தை பாரு, கூட்டத்தை பாரு, இங்கே பாரியா.
அப்படியே அடிச்சிச்சு.
ஏ போடியா போடியா போடியா, இங்கே போடியா. ஏ சபிக்கு எடுத்து போடியா, சபிக்கு எடுத்து போடியா.
ஏய், கீழே சைஸும் இருக்கு.
தம்பிக்கு எடுத்து போடுங்க டக்குன்னு.
இங்க வரு, இங்க வரு, இங்க வரு.
இங்க பாரு.
பாய் அடிச்சிட்டிங்களா? ஆ சூப்பர் சூப்பர். இந்த அப்படி தூக்குங்க ரெண்டு பேரும். இந்த பாருங்க,
இங்க பாரு. ஒரு வழியா
ஒரு வழியாக பிடிச்சிட்டிங்க.
நல்ல சைஸ்டா.
இங்கே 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 வேலை, இங்கே இங்கே இங்கே
1 கிலோக்கு மேல இருக்குண்ணா.
1 கிலோ இல்ல இல்ல
இங்கே ஜாண்டி. ஆஹா, லேண்ட் பண்ணும்போது பார்க்கலையே.
1 கிலோ இருக்கும்.
அப்படியே தூக்கி காட்டுங்கண்ணா, அப்படியே தூக்கி காட்டுங்க.
இந்தாங்க, இந்த பாக்ஸ் இருக்குல்ல, சகோசியே ஒரு வேற கலர் மாத்தி கூட போட்டு பாருங்க.
ஆ
இங்க நிக்குது நல்ல சைஸ்.
மேலே ரெண்டு பேரும் மேலேயும் ரெண்டு பேரும் கீழேயும் போடுங்க. இங்கே அப்படியே காட்டுங்க. ஆ ஓகே முத்துக்கிறப்பண்ணா, அப்படி மீனை கொஞ்சம் இப்படி காட்டுங்க. இப்படி இப்படி இப்படி. ஆ ஓகேண்ணா, அவ்வளோதான். ஆ சூப்பர்ண்ணா, ஓகேண்ணா. நீங்கள் ஃபஸ்ட்டு மீன் ஜாண்டி.
First மீன். ஆ, எந்த ஊரில் பிடிச்சிங்க?
ஆ ஆமாண்ணா. சகோசிண்ணா.
தானா?
ஆ
என்ன சைஸ் அது?
இது 70 FS.
70 பஸ்ஸா?
ஆ ஆமாம்.
என்ன 1 kg இருக்குமா?
ஆ இருக்குண்ணா, 1 kg இருக்கும்.
ஆ அண்ணா என்னண்ணா? அங்கே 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 அங்கே.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
Okay okay okay.
சின்ன லூர் போட்டோம். எப்படி வருது பார்த்தீங்களா? அடிச்சு நிற்கும்.
அடிச்சு அடிச்சு. ஆ
வண்டியை திருப்புங்க அந்த பக்கம். இந்தாங்க, இங்கிட்டு வீசுங்க.
வரேன், எப்படி பார்த்துக்காருன்னு.
இந்த ஜாண்டி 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 இப்படி
பையெல்லாம் ஓப்பன் பண்ணுங்க.
கொடுத்துறேன். ஓப்பன் பண்ணிட்டேன்.
இந்த சைஸ் தானா நிற்கும்.
ஆ அண்ணா 100. அது இன்னும் கொஞ்சம் தள்ளி தள்ளி.
அடிச்சு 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 போது. அண்ணா இருங்க இருங்க, பிளான் பண்ணிக்கிட்டோம். இருங்க இருங்க நெருப்பு. ஏய் அடிச்சா அடிச்சா அடிச்சா. ஏய் கூட்டமா நிற்கிதுப்பா, அடிங்க.
ஆமாம் ஆமாம். இது போடுங்க போடுங்க போடுங்க. இந்த பக்கம் போடுங்க.
அடிச்சு அடிச்சு
காலில் போட்டுறாங்க.
அடிச்சு அடிச்சு அடிச்சு. மீன் எனக்கு மீன்
அடிச்சிச்சு.
பாறையா.
ஆமாம் ஆமாம். எப்படி வருது பாருங்க.
ஒரு முடிச்சு
யாருக்கு மீன் நிற்குது அதில்.
ஏன்னா இந்த இடத்துல தான் நல்ல மீன் இருக்கு.
இருங்க, நான் எடுத்துறேன், நான் எடுத்துறேன், எடுத்துறேன். அது இல்லை.
அச்சா சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ ஆ அப்படி தூக்கிறேன் தூக்கிறேன் தூக்கி தூக்கிறேன். இங்கே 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 இங்கே.
Bro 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 bro, என்கிட்ட மீன் இருக்கு bro.
Okay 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 okay.
Bro, என்கிட்ட மீன் இருக்கான்.
நல்லா இருக்கும்.
ஆ ஓகே.
ஆண்டியே மூணு குடிச்சிட்டேன்.
நானும் தான் மூணாவது பிடிக்க போறேன்
குடிக்காது யாரும் இருக்கா?
சார். நானும் மூணாவது பிடிக்க போறேன். வருது பாருங்க, பாருங்க.
பாய், நீங்கள் தான் என்ன ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது என்ன?
ஸ்டார்ட் பண்ணுங்க. பார்த்து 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 பார்த்து. இப்படி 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 இப்படி. ஆ ஆ
என்ன இருக்கு? சில்வர் தானே?
Silver silver.
Okay okay okay.
இவர் டிராக் எடுத்து விளாண்டுட்டு இருக்கிறாரு பாருங்க.
மீன் மீன் தான் பாக்குற மாதிரி
ஏறக்கூடாதானே?
ஆ எடு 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 எடு. ஏ என்னையா பண்ணுறீங்க? எடுங்கய்யா.
இல்லை இல்லை, அது வெயிட்டா இருக்குல்ல.
பறக்குதான்.
இங்கிட்டு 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 இந்த பக்கம்.
இந்தாங்க. நல்லா மீன்
அண்ணா சீக்கிரட்டா லூரை மாத்திட்டேன். அதான் சொன்னால இந்த இடம் வந்தாலே பேர கூட அடிக்கும். எடுத்துறானா?
இல்லை இல்லை, நான் எடுத்துறேன். அப்படியே அந்த இடத்த ஹோல்ட் பண்ண சொல்லுங்க.
ஆனா இங்கனே ஹோல்ட் பண்ணிக்கங்க, இந்த இடத்துல சுத்தி வர மாதிரி. இன்னும் கொஞ்சம்
நல்ல சைஸு.
நல்ல சைஸ். ஆமாண்ணா.
ஜிக்கில் பிடிச்சிச்சு.
ப்ரோ நீ லூர் மாத்தி போட்டீங்களா இல்லையா?
20 கிராமு இந்த ஜிக்கில் தான் பிடிச்சிச்சு.
லூர் எதுவும் போட்டுருக்காங்க. நம்ம யாருமே அதை யூஸ் பண்ணல.
அடிச்சிச்சு. ஐயோ, பேரக்கூடா.
ஐயோ வேற கூடவா?
ம், பாறை இல்லை, பேரக்கூடா. நல்ல சைஸு.
குறுக்க வந்து இருக்கு.
இங்கதான் அடிக்குமோ?
அடிச்சிருச்சு. ஆமாம்,
ப்ரோ ராகுல் ப்ரோ லேண்டிங் ரெடியா இருங்க. நான் அப்படியே வலையை திருப்பி வந்துட போறீங்க.
பேரக்கூடாதான், பேரக்கூடாதான்.
வேற கூட உளி உளி.
ஆமா ஆமா ஆமா, திருப்பி வந்துருங்க, திருப்பி வந்துருங்க.
ஏ வாங்குங்க ப்ரோ, ஜாண்டி ப்ரோ, ஜாண்டி ப்ரோ.
அப்படியே அப்படியே அப்படியே.
நீங்கள் அங்கேருந்து இது பண்ண. சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா, அப்படியே வச்சிருங்கண்ணா.
ரெண்டாவது நல்லா முழுகிட்டான்.
மீன் தட்டிங்க சார். அப்புறம்
ஜாண்டி அந்த கட்டுறதாங்களா? சேம் அதே சிக்கில் தான் ரெண்டாவது பேரை கூட. ஏற்கனவே பிடிச்சது இன்னும் உயிரோடு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பிடிச்சது நல்ல சைஸு ரெண்டுமே.
ஓட்டம் எங்கிட்டு இருக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இங்கிட்டு ஓடுதா அங்கிட்டு ஓடுதா?
முத்துக்கருப்பண்ணா அந்த பக்கம் அது பிடிச்ச இடத்த மட்டும் மார்க் பண்ணிக்கிறேங்க. ஆ அதான் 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 ஸ்ட்ரைக் ஆகுது.
ரைட்டா இங்கே போதா?
இல்லை இப்போ ஆகுதுன்னு சொன்னேன். ஒரு பாறையோ ஊழையோ
ஏதோ ஏறைக்கே தெல்லூருங்கிற மாதிரி.
அடிச்சுச்சா?
ஃபிஷான் ஃபிஷான்
Super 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 super.
சின்னதுதான் சின்னதுதான். ஏதோ ஐயோ ஊழி ஊழி
ஏ சார் இதை எடுங்க, எடுத்து எடுத்து எடுங்க, இதை எடுங்க, லேண்டிங் நெட் எடுங்க.
ஊழி ஊழி ஊழி. ஏய்
விட்றாதீங்க விட்றாதீங்க விட்றாதீங்க.
டிராக லூஸ் விடவா?
ஐயோ போச்சு போச்சு போச்சு.
ஏய் ஊழியா?
இல்லை இல்லை அங்கே கல்லில் விழுந்துருச்சு.
அடுத்து விட்றாங்க தப்பா. அண்ணா போ.
இல்லைண்ணா இல்லைண்ணா, கொண்டு வரேன் கொண்டு வரேன்.
ஆ இப்படி இப்படி இங்கிட்ட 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 இங்கிட்ட.
ஐயோ ஆ அவ்வளோதானா? ஓகே ஓகே, நல்ல வேலை.
அண்ணா குளிச்சா
ஆமாம் ஆமாம், நான் இதை பார்த்ததா அது கொளிருச்சு.
சார் நீங்கள் லூர் விட்டுட்டீங்க.
நல்ல சைஸ்.
ராடை கிழ வைங்க, ராடை கிழ வைங்க, ராடை கிழ வைங்க.
என் ஊர்ல மீன் பிடிச்சா இதுக்கு தான் உடனே கேட்டோம். எந்த ஊர்ல?
அப்படியே உட்காருங்க, அங்கிட்ட உட்காருங்க. ஆ அப்படியே வாங்க, அப்படியே வாங்கண்ணா.
அந்த நோட் பிளேயர் எடுத்து போய் ரெண்டு ஆர்டர் போடணுமா எக்ஸ்ட்ரா?
ம் ம்
வேணாம் வேணாம்.
ஏன் சார் 7 8 ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க சார்.
First barracuda today.
நல்ல சைஸு.
இதான் அடிச்சிருக்கு சார்.
எந்த லூரில் பிடிச்சிச்சு? சகோசியா லூரு
சகோஷிண்ணா, சகோஷி 70 FS.
கொடுங்க கொடுங்க.
நைட்டில் க்ளோ வரும் அந்த கலர்.
லூர் எடுங்க.
எடிட் பண்ணுமோ?
ப்ரோ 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 பாஸ் பண்ணுங்க ப்ரோ.
நல்ல சைஸ் இது.
என்ன ப்ரோ வேடிக்கை பார்க்குறீங்க?
ஜாண்டி பிடிச்சாப்புல.
நானும் கம்மி ப்ரோ.
சும்மா போடுங்க ப்ரோ. ஜிக்கு எடுத்துட்டு ஹார்ட் லூரை போடுங்க ப்ரோ.
இந்த லூரு பிடிங்க.
சகோஷி 70 FS. நைட்டில் க்ளோ வரும் அந்த கலரு.
ஆ இந்த
டைட் டைட் வச்சுட்டு சுற்றிக்கிட்டே இருங்க, விடாதீங்க.
இந்த இந்த தலையை மட்டும் விடட்டும். இன்னைக்கு பிடிச்சி தண்ணிக்குள்ள தள்ளி விடுறது தான்.
இன்னைக்கு கண்டிப்பா
ப்ரோ கொஞ்சம் நாளுங்க ப்ரோ, கொஞ்சம் தள்ளுங்க.
கல்லுல விட்டுறாரா? தானே போணுச்சு.
அப்படியே அங்கே போக சொல்லுங்க அண்ணா. அப்படியே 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 அங்கே போங்க.
இதுதான் தாங்குமே. ட்ராக் இன்னும் வச்சுக்க வேண்டியதுதானே.
ஏ பிச்சுட்டு போயிட போற முள்ளு சரி.
பாறை பாறை பாறை
பாறையா? அந்த அந்த வருதுல, அந்த வருதுல. ஏ அவர்கிட்ட கூட லேண்ட் பண்ணிட்டேன்.
லேண்டிங் கிட்ட விடுங்க. இல்ல சைஸ்
வரட்டும் வரட்டும், மேல வரட்டும்.
ஏய் தூக்கா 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 தூ. இரு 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 இரு.
வரட்டும் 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 வரட்டும்.
ஐயோ ஐயோ போச்சா?
போயிடாம போயிடாம.
ஏ
நல்லா ஹூக் ஆயிருக்கு.
ஆஹா. ஏ ராவுத்
எத்தனை வீடு
ஏ கை தட்டுங்கய்யா, பிடிச்சிட்டாப்புல,
சிங்கக்கலை இறங்கிருச்சு.
லேண்ட் பண்ணிட்டாப்புல. இல்லைன்னா தண்ணி தள்ளி விட்டுருக்கணும்ல.
இல்ல நான் போடுறேன் ஸ்ட்ரைக் எல்லாம் வாங்கி
ஆ
ஸ்ட்ரைக் ஆனோட நீங்க வாங்கிக்கோங்க.
ஸ்ட்ரைக் பண்ணிடுறேன் மீனை. ஆனா அதுக்கப்புறம் தான் ஹேண்டில் பண்ற ஜம்ப் பண்ணிடுறேன்.
மீனை காட்டுங்க ப்ரோ.
மீன் வர மாட்டேங்குது மேல.
10 மீனை விட்டுட்டு 11வது மீனை பிடிச்சிட்டிங்கல்ல.
நாலாவது மீன் இப்படி சார், பிடிங்க வண்டியோட பிடிங்க.
ஆ நல்ல சைஸு.
ஆனா எல்லாமே ஒரே சைஸா இருக்குண்ணா ஊழி எல்லாமே.
ஓகே,
போன தடவை அடிச்சது பாறை, இதே மாதிரி தான் அது வந்து போகுது.
அதான் பாறை கம்மியா
பாறையில
டிராக்
சூப்பர். நீங்க பயப்படுறீங்க ராடு உடஞ்சிருன்ட்டு.
யாரும் உடஞ்சிருந்தா
அதை எடுங்க, அதை எடுங்க.
அது எங்க எங்கிட்டு கிடக்கு?
லிப் கிரிப்பு வச்சு மீனை பிடிங்க. அவ்வளோதான்.
ஐயோ என்ன காரி துப்புது.
இங்கே ஒழுங்காக பிடிக்கணும்ல.
இப்பயும் ஒழுங்கா பிடிக்கல. பிளேயர்ல
இந்த பிளேயர் தான் உள்ள மாட்டிக்கிட்டு நிக்குது.
எது உள்ற
இதான் வலைக்குள்ள.
எடுத்துருவீங்களா இல்லை?
கட் பண்ணுங்க வாய ப்ரோ.
வேணாம் வேணாம், நான் கட் பண்ணலாம் வேணாம், பார்த்து மெதுவாக எடுக்கட்டும் ஒன்றும்.
எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ ஜாண்டி மீனை காட்டுங்க.
அப்படியே அந்த நோஸ் பிளேயர்
ஒரு வழியாக ரிலீஸ் பண்ணிட்டீங்க. தண்ணிக்குள்ளே போட்டுறாதீங்க,
அப்படியா அதை விட்டுருங்க.
அதை விடுங்க. அவங்க எடுப்பாங்க, அவங்க எடுப்பாங்க.
ராடை கொடுங்க, ராடை கொடுங்க. பெயிலாமா பண்ணுவோம்.
ராடை ராடை விடுங்க, அதை ஓப்பன் பண்ணி விடுங்க. ஆ அதை வாட்ட கொடுங்க. ஆ ராடா வாட்ட கொடுங்க.
உங்ககிட்ட தாங்க
நல்லா தூக்கி காட்டுங்க, எப்படி காட்டுங்க.
அது கொஞ்சம் இதாயிட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
வாழுது
ஆ ஏன்னா தண்ணிக்குள்ளே தள்ளி விட்றோன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால தான்.
ஐயோ
இங்க வந்துட்டாங்க.
அது லேண்டிங் நட் வச்சு
சின்ன மீன்ல பவுலுக்கு
வேணாண்ணா, ஒரு மீனாக இருந்தாலும் மிஸ் பண்ண வேணாம். நீ ஃபவுலுக்கு தான்.
பவுலுக்கு பவுலுக்கு அதனாலதான் நான் இருங்க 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 மேலே கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன்.
எங்கே ஜாண்டி மீன் எங்க?
இதான் இங்கே தான் கீழே தான் இருக்கு. அவ்வளோதான் கேட்ச் பண்ணிட்டாங்க அண்ணா.
அவ்வளோதான். எவ்வளோ அழகான கேட்சு, டக்குன்னு தூக்கணும்.
இப்போதான் தூக்கி போட்டேன்.
ஏன் லூர் அது?
கேட்ச் பார்த்தீங்களா?
உங்கள் ஊரு உங்கள் ஊரை விட்டுட்டீங்க.
ஏன்டா ஏன் லூர் அது? நான் ரெடி பண்ணி போட்டுட்டு இருந்தேன்.
கேட்சு அப்படி மீன் மேலே வரும், டக்குன்னு ஒரு பிடி.
உங்கள் ஊரை நீங்க அறுத்து விட்டுட்டீங்க. இங்க ஒரு பவுலுக்கு
ஏன்டா அது வரைக்கும் சும்மா தானே இருந்த அந்த லூர்.
Okay okay.
ஆ அடி அடி.
நீங்கள் ரொம்ப லேட்டு சித்தப்பு, நீங்கள் ரொம்ப லேட்டு, அதனால தான் எடுத்துட்டாப்புல. ஜாண்டி
அதான் கேட்டான் எந்த லூருன்னு கேட்டா பட்டுன்னு எடுத்து விட்டான் அந்த லூரை.
அதை அறுத்து தின்ன உடனே எடுத்துட்டேன்.
ஜாண்டி பார்த்து கை ஊக்க ரிலீஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் எங்கே இது எங்க? ஆ பார்த்து பார்த்தீங்களா? அதான் சொன்னேன்.
அதான் அடிச்சிடும்.
நோஸ் பிளேயர் எங்க சந்தனே?
நோஸ் பிளேயருங்க, நோஸ் பிளேயருங்க வச்சுருந்தீங்களே.
இங்கே தான் வச்சிருந்தேன்.
ஆ
இல்ல, நோஸ் பிளேயர் அங்க இது வலையில கிடந்துச்சு எங்க?
அந்த இருக்கு பாருங்க ப்ரோ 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 அந்த இருக்கு பாருங்க.
அது ரெண்டுமே கொண்டாங்க. ரெண்டுமே கொண்டாங்க.
ஸ்லோ ரிட்ரைவ் பண்ணுங்க, நல்லா அடிக்குது. அப்படிதான் ஸ்லோவாக ரிட்ரைவ் பண்ணாதான் அடிக்குது.
சகோசியா ட்ரை பண்ணலாமோ? நம்மள்ட்ட ரெண்டு மூணு சகோசி இருக்கு எக்ஸ்ட்ரா.
மீன் வந்துச்சு, மீன் வந்துச்சு, மீன் எடுங்க.
அதான் சகோசி வாங்கி நீ தானே மீன் பிடிச்சிருக்கான் வாங்கி 8 மாதம் ஆச்சு. எல்லா லூரும் வாங்கி என் கால வாங்கி பிடிச்சிருந்தேன் சைனா லூர் வாங்கி.
எத்தனாவது?
5 6 தெரியல.
இல்லை இல்லை, வேற கூட
வேற கூட நீ வந்துட்டு மூணாவது பேர கூட.
ரெண்டு, இது ஒன்று. ஆ லேண்டிங் நெட் எடுங்க அண்ணா, லேண்டிங் நெட் எடுங்க. இல்லை இல்லை, பாறை தான், பாறை தான். பரவாயில்ல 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 பரவாயில்ல. இல்லை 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 இல்லை, எடுத்துடலாம் எடுத்துடலாம். நான் வேற கூடாதுன்னு சொல்லி தான் லேண்டிங் நெட் எடுக்க சொன்னேன்.
ராடை வீசுறாங்க.
சரி பாருங்க, இந்த கனவா நாய் பண்ண வேலையை
ஆ நல்லா பளிச்சுன்னு இருக்கு தேங்காய் பாறை.
ஆ ஆமாண்ணா.
ஜானே கிளம்புனுச்சு.
ம்
மாற்றணும்.
என்கிட்ட ஒன்று இருக்கு பாரு சில்வர்.
ஆ அங்கிட்டு தூக்கி போட்டுருங்க, அங்கிட்டு தூக்கி போட்டுருங்க. தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள போடுங்க.
தண்ணிக்குள்ள போடவா?
இல்லை இல்லை, லூரை சொன்னேன்.
இதுல இருக்கு சில்வர். சும்மா தூக்கி போடுங்க. அதுல ஒரு சில்வர் தான்.
ஆ என்ன மீனா?
கலவா கலவானா
கலவாயா? தூக்கி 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 தூக்கி. என்ன ஏன் காலு கீழே கொண்டு வந்துட்டீங்க?
கவச்சிது.
நான் வீடியோ ஆஃப் பண்ணியிருந்தேன்னா கரெக்டாக அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. நல்ல சைஸ் தூக்குங்க தூக்குங்க.
அதான் ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாய்.
வெள்ளிக்கலவாய். வெள்ளிக்கலவா தானே அது? நான் வெளில போயிருப்பான் துள்ளி.
அல்ல இல்லை,
நான் ஒழுங்கா வாயில கவலான்ட்டு
டேய் டேய்,
பாருங்க போட்டு கல்லு என்ன தேய்ச்சாங்க உள்ளூர்
அவ்வளோதான், போய் உட்காந்துருச்சேன்.
போய்
இன்னைக்கு தான் பிடிச்ச மீன் மாட்டிருக்கேன் வாங்கணும்.
வாகனல்லூர்ல எல்லாம்
நான் வீடியோ ஆன் பண்ணவே இல்லை. இப்போ தான் இது பண்ணேன். இப்போ ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணிட்டேன். நீங்கள் லேண்ட் பண்ணும்போது நான் இது பண்ணவே இல்லை, சாரி. இது ரெண்டாவது கலவை ஜாண்டி பிடிச்சாப்புல.
சூப்பர்ண்ணா.
நல்லா 1 kg இருக்கும். Okay okay.
அந்த நூறை கம்மி
ஆ, இந்த லூரில் தான் பிடிச்சாப்புல.
வானவில்
ரெயின்போ ரெயின்போ வானவில்லு தவறா சொல்லாதீங்க.
Okay okay.
வானவில்லுங்கிறதே தவறா இருக்கு.
சின்ன மீன் அதிகமாக இருக்குது, அதனால் அல்ட்ரா லைட்டு யூஸ் பண்ண போகிறேன்.
இப்போ அந்த கலவாவை பிடிச்சி வந்து குளிக்க போது வரிசையா வந்து அந்த கலவா குட்டி.
ஆ,
வணக்கம்லாம் மாப்பிள்ள.
வணக்கம் மாப்பிள்ள, கோவையிலேருந்து
என்னது பெரிய ஜிக்கு போடுங்க. அதுக்கு தான் பெரிய ஜிக்கு எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸில் இருக்கு 40 கிராம் ஜிக்கு இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. தெரியுதா ப்ரோ?
கீழே அப்படியே போட்டுட்டு கீழே போட்டு செக் பண்ணுங்க.
இங்க பாருங்க ப்ரோ. கீழே அப்படியே போட்டு ஜிக்கு வச்சிருந்தீங்கன்னா இங்கனே நிக்குது பாருங்க.
அடிச்சு
அல்ட்ரா லைட்டு எல்லா ஃபின் ட்ராவலி அதுதான்.
சைஸா இருக்கா?
ம்
அடுத்து அதுன்னு
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அல்ட்ரா லைட் பிளாக் டிப் ட்ராவலி. இது எலஃபென்ட்.
ஏன் அப்பா இங்கே தானே நிற்கிது கீழே.
கீழே தான் நிற்கிது, அப்படியே போட்டு தூக்குங்க.
என்ன இது ஸ்நாக்கா?
ஒரு மீன் அடிச்சிருச்சுன்னா ஆனா கொத்தா வந்து அடிச்சிரும். பார்த்து
ஏன் தண்ணி விடுறீங்க?
மணி ஆயிடுச்சுல, மருந்து சாப்பிட்டா
அடிச்சிச்சு.
பாருங்க. அண்ணா அல்ட்ரா லைட்ல வெளுக்கிறாங்க போட்டு.
ஐயோ, அல்ட்ரா லைட் அது எனக்கு என்ன லூர் போடுறீங்க? சொல்ல மாட்டேறாங்க, சொல்ல மாட்டோம்.
ஜிக்கு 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 ஜிக்கு.
நல்லா குடிக்கிறாங்க ஐயா.
ஏய் சைஸா தான்ப்பா இருக்கு ஓரளவு.
சொல்லக்கூடாதுங்கிறாங்க.
நான் லைட் வெயிட் நான் 10 கிராம்
ப்ரோ
உங்ககிட்ட தான் ஸ்கிப்பர் இருக்குல்ல?
இருக்கு.
இந்த பாறை தான், இந்த பாறை தான், மஞ்சள் பாறை தான், ரெண்டு பாறை.
ஸ்கிப்பர் எஃபெக்ட்ஸுமே இருக்கு.
லூர் இல்லை ப்ரோ,
இந்த இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ப்ரோ, இங்கே பாருங்க, கவனிக்கணும், இங்கே பாருங்க.
மச்சான் பாயிட்டா என்னடா சிக்கிது இல்லை, அடிக்கவே மாட்டுது.
நான் வேண்டாம், ரெண்டு பேரும் நீ அடிக்க மாட்டேங்குது. எப்படின்னா அதுக்கு வெயிட்டு காணாது. அதே மாதிரி அந்த சமைக்க வந்து ரொம்ப கிட்டே இருக்கு.
ஒரே இதில் எல்லாத்தையும் கவுத்திட்டாப்ல. அடிச்சுட்டு
நல்லா விளாட்டா இருக்கு.
இருந்தாலே அடிச்சிருந்துருக்கும்.
இருங்க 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 இருங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, கூட்டத்தை பாரு, கூட்டத்தை பாரு, இங்கே
இங்க பாரு, இங்க பாரு.
அப்படியே
பாரியா.
ஏய்
அடிச்சிச்சு அடிச்சிச்சு.
ஏ போடியா போடியா போடியா, இங்கே போடியா.
கீழே சைஸாவும் இருக்கியா?
ஏ
ஏய் கீழே சைஸும் இருக்கு.
பை பை.
சபிக்கு எடுத்து போடியா, சபிக்கு எடுத்து போடியா.
தம்பிக்கு எடுத்து போடுங்க டக்குன்னு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
வெள்ள வெள்ள வெள்ள
இங்க பாரு.
பாய் அடிச்சிட்டிங்களா? ஆ சூப்பர் சூப்பர்.
அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன்.
இந்த அப்படி தூக்குங்க ரெண்டு பேரும். இந்த பாருங்க,
இங்க பாரு.
கடைசியில் இந்த ராம்ல
ஒரு வழியா.
ஒரு வழியாக பிடிச்சிட்டிங்க.
ஆமா,
இந்த பாருங்க, குட்டிங்க இருக்கு சார். இங்கே பாருங்க, கீழே பாருங்க, கீழே கீழே பாருங்க, கீழே பாருங்க. குட்டை நான் இப்பதான் நூறை மாத்தினேன்.
கீழே போடுங்க, டக்கு டக்குன்னு போடுங்க. போடுங்க பை, போடுங்க பை. இப்போ நல்ல வேலை என்கிட்ட 100 கொடுத்தீங்க.
நான் இப்பதான் கொடுத்தேன் நூறை ஒருத்த.
ஏய் இது நல்ல சைஸா தானே தெரியுது கீழே இருக்குது.
எல்லாம் சைஸ் பை. போடுங்க போடுங்க.
அடி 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 அடி.
அர்றா அர்றா. அடி அடி, அங்க பாருங்க, துரத்திட்டு வர்றத.
பின்னாடியே சுத்துறான் பாரு. இன்னொரு அதிர்ச்சி.
இங்கே பாருங்க.
இங்க பாரு.
கீழே பெருசா இருக்கு.
போடுங்க போடுங்க.
கொஞ்சம் எட்டி நின்று போடணும் போல இருக்குங்க.
இல்ல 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 இல்ல, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படியே நிறுத்திடுங்க, எதுவும் பண்ண வேணாம்.
பாருங்க இப்ப.
எட்டுல இருந்து இங்கே போடணும், அதான் மீன்.
ஐயோ அந்த ஜிப்பி வச்சிருக்கானான்னு தெரியலையே.
அடிச்சுட்டு அடிச்சுட்டு.
பாரா ஒரு ஐயோ. இன்னொரு ரீல் இருக்கா இல்லைங்க? செட் ஆடுறது வந்துக்கலாம் இல்லைங்க.
இந்தா இருக்கு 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 இருக்கு.
சாண்டி செட் ஆடுறா சாண்டி. அது
அல்ட்ரா லைட்டில் கண்டினியூ ஸ்ட்ரைக்கு
அடுத்து அடுத்து போடுங்க.
போட்டு நோக்கி ஓடியாது இருக்கு. இங்க இருங்க, கீழே தான் அடிக்கணும் உங்களுக்கு.
கீழே எப்படி நிக்குது பாருங்க மீன். அப்புறம் எடுங்க.
ப்ரோ. அல்ட்ரா லைட்டு இது ஜிக்கு லைட் ஏதாவது சின்ன ஜிக்கு இருந்தால் எடுத்து இது பண்ணுங்க.
ஸ்கிப்பரு அடிச்சு அடிச்சு அடி.
ஐயோ புட்றா டேய் புட்றா புட்றா.
அடிச்சிச்சு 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 அடிச்சிச்சு
எனக்கு அடிச்சு போயிடுச்சாங்க அந்த லூர்ல.
ஸ்கிப்பர் ஏல இருக்கு?
அடிச்சிச்சு அடிச்சிச்சு.
ஸ்கிப்பர் ஸ்கிப்பர் அதுக்குள்ள தான் இருக்கு, அதுக்குள்ள தான் இருக்கு.
அதுல தான் இருக்கு, அதுல தான் இருக்கு. ஐயோ எனக்கு பாத்தீங்களா ப்ரோ?
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
வண்டி பின்னாடி வந்துட்டே இருக்கோ.
ஐயோ பாய் பாய் ரொம்ப ஒஸ்ட் பண்ணுது பாய்.
இதுக்கு தான் படிங்கடா.
அப்படிங்க
நீ எதுலடா பிடிச்ச? இதுலயா பிடிச்ச?
யாரு?
நீ எதுலயா பிடிச்ச? இதுல பிடிச்ச நீ?
நான் 10 கிராம் பச்சை கலர் லூர்ல பிடிச்சேன்.
அவரும் பழைய போட்டு தான் பார்க்குறாப்புல.
ரீல் எங்க இருக்கு?
ரீலு இருங்க, நான் அந்த பேக் bro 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 sorry bro.
மீன் தெரியுதா?
பரவாயில்ல பரவாயில்ல. அதுதான் காணா.
சூப்பராக இருக்கும்.
ஆ
செம்மையா இருக்கும் அது.
ஃபிங்கர் மார்க்
எடுத்து வைங்க, எடுத்து வைங்க அதையெல்லாம்.
அருமையாக இருக்குங்க.
ஆ நல்லா இருக்கும். நீங்க பாய் ஃபிங்கர் மார்க்கெலாம் பார்த்து
ம் பத்து.
போட்டு அடி.
சொன்னால சொல்லி தானே நான் போட்டேன்.
மூணாவதா?
மூணாவது கிழவா.
மூணாவது கலவாய்.
தம்பி கச்சிருக்கா பாருங்க வீட.
இதோ பாரு. ஆ அப்படிதான். அப்படி எடுங்க எடுங்க பார்ப்போம்.
சேகர் பாரு.
அப்பா தூக்க முடியலப்பா.
பையன் கொடுக்குறேன்.
தூக்க முடியல, அரை வெட்டி விடல. யாருப்பா பையன் இதை யார் பை கட்டி இல்ல.
யாருப்பா பையன் மறைச்சது?
வந்துருங்க வந்துருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் 4 பேர் சேர்ந்து பிடிச்ச மீன் இதுதான்.
மீன் அதை தூக்குங்க.
மேன் ஆஃப் the match நம்ம சித்தப்பு.
வேற
ஒரு 20 மீன் விட்டுட்டேன் அடிச்சு.
சொல்லுங்க, எத்தனை மீன் விட்டீங்க?
ஒரு 20 மீன் விட்டுட்டேன்.
ஆ
ஒரு 5 தான் பிடிச்சேன்.
5ல இதுக்குள்ளே தான் இருக்கு. நீங்கள்
நானா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை,
ஜாண்டி, நீங்கள்
நம்ம ஒரு ஆவரேஜாக ஒரு 7-8 மீன் இருக்கோம்.
சாப்பிட்டுட்டு தான் பேசணும்,
இதுக்கு மேலே
பேச முடியாது.
பேசுறதுக்கு இல்லை.
பேசுறது.